Hi friends, welcome to our channel. உதடுகள் எவ்வளவு கருத்து போயிருந்தாலும் சரி, வெறும் 5 நிமிஷத்தில் நம்முடைய உதடுகள் இருக்கக்கூடிய கருப்பையெல்லாம் அப்படியே மாயமாக மறைஞ்சு போகக்கூடிய சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது பெர்மனெண்ட்டாக நமக்கு அப்படியே இருக்கும். அதாவது நிரந்தரமாகவே நமக்கு இந்த கலர் கிடைக்கும். நம்ம கடையிலேருந்து காசு கொடுத்து வாங்கி போடுற லிப்ஸ்டிக் கூட வெறும் அரை மணி நேரத்தில் நம்ம போட்ட இடம் கூட தெரியாமல் அழிஞ்சு போயிடும். ஆனால் இது நம்ம தூங்கி எழும்பி பார்த்தாலும் அந்த கலர் அப்படியே இருக்கும். உங்கள் லிப்ஸில் நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்னு உங்ககிட்ட மற்றவங்க கேட்குற அளவுக்கு நல்ல சூப்பராக அழகாக இருக்குங்க. இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஒரே ஒரு தக்காளி தான். தக்காளியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த தக்காளி இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். தக்காளி இருக்கக்கூடிய ஜூஸை மட்டும் ஒரு பவுலில் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றியாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு தான். நாம் இதில் கல் உப்பு சேர்த்துக்கவே கூடாதுங்க. பவுடர் உப்பு மட்டும்தான் சேர்த்துக்கணும். பவுடர் உப்பில் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்து இந்த ஜூஸ் கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பு இதில் நல்லா கரையணும். ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோல்கேட் தான். உங்கள் வீட்டில் கோல்கேட் இருந்ததுன்னா கோல்கேட் சேர்த்துக்கலாம். அல்லது நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு கோல்கேட் சேர்த்து நல்லா இந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கோல்கேட் சேர்த்துக்கிறதால நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் கோல்கேட். அதனால் எதுவுமே ஆகாது நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நிறைய பேருக்கு லிப்ஸில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாகவே இருக்கும். நார்மலாக லிப்ஸ்டிக் போடாமல் ரொம்ப கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லிப்ஸ்டிக் போட்டால் கூட லிப்ஸ்டிக்கோட கலர் வெளியே தெரியாது. அந்த உதட்டில் இருக்கக்கூடிய கருப்பு கலர் தான் தெரியும் நமக்கு. அதை நாம் எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் செஞ்சு வச்சக்கூடிய அந்த பேஸ்ட்டில் இந்த ப்ரஷ்ஷை இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. ப்ரஷ்ஷு போட்டு தோல் பிஞ்சு போகிற அளவுக்கு ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கக்கூடாது. ரொம்ப மெதுவாக தான் நம்ம தேய்ச்சி கொடுத்துக்கணுங்க. டெய்லி நம்ம பல்லு விளக்கும் போது கூட இதை ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கலாம். அதாவது இந்த பழக்கத்தை ஒரு பழக்க வழக்கமாக நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய உதட்டில் அதிகமாக கருப்பு தங்குறதை நம்ம தடுக்க முடியுங்க. அடிக்கடி லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாவோ அல்லது லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கழுவாமல் அப்படியே விட்டாலோ நம்முடைய உதடுகள் ரொம்பவே கருத்து போயிடும். நார்மலாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த உதட்டு சாயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எப்போதுமே நம்முடைய உதடுகள் கருத்து போகாமல் பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இப்போ இந்த உதடோட கலர் ரொம்பவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்துருக்கக்கூடியது பீட்ரூட்டோட தோல் தான். நாம் இதில் பீட்ரூட்டோட தோல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் பீட்ரூட்டே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பீட்ரூட்டை யூஸ் பண்ணுறதை விட பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய தோல் யூஸ் பண்ணும்போது தான் நல்ல ஒரு சூப்பரான கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம சமையலுக்கு பீட்ரூட் வாங்கி யூஸ் பண்ணும்போது கூட அதோட தோலை எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தோலை நல்லா கழுவணும். முதல்ல கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்முடைய உதடுகளில் கருப்பு தங்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ஆரஞ்சு பழத்தோட தோல் தான். ஆரஞ்சு பழத்தோட தோலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். ஒரு 2 சின்ன பீஸ் போட்டாவே போதுங்க. இந்த மாதிரி இது கூடவே நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது உதட்டோட கலர் பார்த்திங்கன்னா அப்படியே நிரந்தரமாக இருக்கும். அதே வேளையில் இதுக்கு முன்னாடி நம்முடைய உதட்டோட கலர் ரொம்ப கருப்பாக இருந்தால் கூட அந்த கலரையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய சக்தி இந்த ஆரஞ்சு பழ தோலுக்கு இருக்குது. அதனால தான் நாம் இந்த ஆரஞ்சு பழத்தோலை சேர்த்துருக்குறோம். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்குங்க. நாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நான் உங்களுக்கு வடிகட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பீட்ரூட்டை அரைச்சி எடுக்கும்போது நல்ல டார்க் கலர் கிடைக்கும். ஆனால் இந்த பீட்ரூட்டோட தோல் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலர் மாதிரி வரும். அந்த கலர் கிடைக்கும் போது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வடிகட்டி எடுத்து பார்த்தோன்னா அந்த கலர் மேலேயே மிதந்து நிற்கும் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், மேலேயே மிதந்து நிற்கிது. அந்த கலர் அப்படியே நிற்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்கு மேலே ஒரு சின்ன பவுல் ஒன்று வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகணும். அதே மாதிரி இந்த பவுலும் நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இந்த பவுலும் நல்லா சூடாயிட்டே வரும். அதே சமயத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியும் நல்லா சூடாக்கி ஓரளவுக்கு நமக்கு வற்றி வரணும். இந்த தண்ணி நல்லா காஞ்சு வரும்போது மேலே நல்லா நுர மாதிரி வந்து நிற்கும் பாருங்கள். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு பிங்கிஷ் கலர் தெரியும். அதே மாதிரி தண்ணியும் நல்லா சூடாக இருக்கும். அதான் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சரியான பதம். இது நாம் அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சாவே 3-4 மாதத்துக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டு போகவே போகாது. இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். கை வச்சு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அதாவது உதடு பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷாக நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்காக நாம் அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த தண்ணி சூடாக இருக்கும்போது தான் நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் இது கூடவே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போது அந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இப்போ இது கூடவே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது. இது கூடவே நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ரோஜா பவுடர் தான். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். ரோஜா இதழ் பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஜா இதழ் பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம லிப்ஸ்டிக் போட்ட ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நாம் இந்த ரோஜா இதழ் பொடி சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்முடைய உதடுகள் ரொம்ப கருத்து போயிருந்துச்சு அப்படின்னா அந்த கருத்து போன உதட்டோட கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா விட்டமின் இ ஆயில். ஒரே ஒரு கேப்சூல் மட்டும் எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஆயில் மட்டும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போ நாம் இது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஓரளவுக்கு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நாம் ஒரு பவுலில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நம்ம பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலர் வந்திருக்கும். நம்ம கடையிலேருந்து லிப்ஸ்டிக் வாங்கினா கூட இந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு கலர் கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் 1 மணி நேரம் நம்ம இந்த மாதிரி வச்சோன்னா நல்லா கெட்டியாகி கிடைக்கும். இதுக்கப்புறமா நாம் இதை எடுத்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் இதுலேருந்து எந்த அளவுக்கு கலர் வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். நல்ல ஒரு அழகான கலர் கிடைக்குங்க இதுலேருந்து பாருங்கள். நல்ல டார்க் கலரும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம உதட்டில் போடும்போது அப்படியே நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். ஏற்கனவே உதட்டில் ரொம்ப கருப்பாக இருந்தால் அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு காமிச்சோம். அதே மாதிரி முதல்ல உதட்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நாம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது கண்டிப்பாக நம்முடைய உதட்டோட கலர் சேஞ்ச் ஆகும், இன்னும் அதிகமாக கருப்பாகாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் லிப்ஸ்டிக் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கும் நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். ஒரு தடவை லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னா குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கி கொடுக்குற அந்த லிப்ஸ்டிக் போடும்போது அதை அவங்க அப்படியே முழுங்கி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளடைவில் அவங்களோட லிப்ஸும் ரொம்ப கருத்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருக்கும் போது நாமளும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இதை போட்டு விடலாம் தாராளமாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடையிலேருந்து வாங்கின லிப்ஸ்டிக்கோட கலர் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நம்மளுடைய எச்சில் பட்டா கூட போயிடும். ஆனால் இதை போட்டுட்டு நீங்கள் தூங்கி கூட எழும்பி பாருங்கள், அந்த கலர் அப்படியே இருக்கும். மறுநாள் காலையில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்ககிட்டே கேட்பாங்க, லிப்ஸ்டிக் போட்டிங்களா அப்படின்னு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.